ஓப்பன் பண்ணிட்டா
ம். ஏய் சூப்பர்.
பார் எப்படி இருக்கு?
ம்.
ஏதோ உன் அளவுக்கு இல்லைனாலும்
டே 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 டே, ரொம்ப பண்ணாத, நல்லா வந்திருக்குடா, சூப்பராக வந்திருக்குடா.
பாரு காமிச்சு காட்டு.
ஏய் ஆ சூப்பர்.
சரியா?
பாருங்க, என் பையன் வந்து எப்படி இருக்கு பிரியாணி.
பாரும்மா அப்புறம்.
நான் அம்மா சொல்லி தர போகிறேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்ப நீ தான் சமையல் செய்ய போகிற இனிமே.
ம்
அதனால் நான் வந்து பிரியாணி இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறேன் நீ எல்லாருக்கும். கப்பில் எடுத்து வச்சிருக்கல அந்த எண்ணெயை இந்த பாத்திரத்தில், பிரியாணி பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க.
ம்
ம் ம் ம் ம் கரெக்டாக எடுத்து வச்சுருக்க நீ.
பாரு எண்ணெய் இருக்கு கரெக்டா? எல்லா எண்ணெயும் சேர்த்துறவா?
எல்லா எண்ணெயும் சேர்த்துடலாம்.
ஓகே.
அது கூடயே வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோ.
ம் நெய் இப்பயே சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சாப்பா? கரம் மசாலா போட்டுக்கோ.
ம் எண்ணெய் காஞ்சிடுச்சு. பார்த்துக்கிட்டியா?
ம்.
ஓகே. ம்
கரண்டி போட்டு கலரு. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு பட்டை லவங்கம் போட்டு தாளிச்சிட்டியா?
ம்
அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோ.
எல்லா வெங்காயமும் சேர்த்துறவா?
எல்லா வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ம்
வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ம் வெங்காயம் வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேம்மா. இங்கே பாரு.
ஆமாம், ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஓகேவா?
ஓகே
சரி. ஓகே.
ஓகே.
அப்புறம்
அடுத்து வந்து
கொத்தமல்லியா?
கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோ.
கொத்தமல்லி சேர்த்துட்டேன்.
ம்.
அப்புறம் புதினா.
புதினா.
ம்
இதை வந்து ஏன் சொல்லித்தரேன்னா, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத அன்னைக்கு கஷ்டமாக இருக்குல்ல நமக்கு சமைக்கிறதுக்கு அம்மாவுக்கு.
ம் ஓகே.
இதை வந்து நல்லா வதக்கி விட்றேன்.
ம் இங்கே பாரும்மா, எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
ரைட்டு.
அடுத்து தக்காளி சேர்த்துக்குவா?
அடுத்து வந்து தக்காளி சேர்த்துங்க.
ம்
ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கிறியே, சூப்பர். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
நான் தான் கிச்சன் உள்ளே வந்தது இல்லையே இவ்வளோ வருஷத்தில்.
ஆனால் நீ புரிஞ்சுக்கிறியே, சூப்பர் சூப்பருடா.
வந்ததில்லை. தெரியும் இட்லி தோசைலாம், மற்றபடி வேறு எதுவும் தெரியாது.
ம் ம் சூப்பர் சூப்பர். நீ இந்த வாக்கரை வச்சுக்கிட்டு செய்கிற பாரு, அதுவே பெரிய விஷயம் சங்கர். கஷ்டம், வாக்கரை வச்சுட்டு செய்யணுன்னா கஷ்டம்தான். ஆனால் சூப்பராக கற்றுக்குற.
கற்றுக்கலாம் கற்றுக்கலாம்.
சமத்து குட்டி நீ.
ம் ம்
ம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னா உப்பு சேர்த்துடணும். ஆ, அம்மா உனக்கு சொல்லி தான் தரேன்னா.
ம் ம் தக்காளி நசுக்கி விடணுமா அப்படியே தானா?
அப்படியே இருக்கட்டும், வதங்கிடும். எண்ணெயிலேயே வதங்கிடும் ஒரு 5 நிமிஷத்தில்.
ம்.
என்னப்பா ரெடியாப்பா?
ஓ, தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுமா.
நான் போய் மிஷினில் துணி போட்டு வந்தேன். அதுக்குள்ளே நீ என்ன பண்ணிகிட்ருக்க?
தக்காளி போட்டேன், அது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
சூப்பர். ஆ, அடுத்து என்ன சேர்த்துக்க போகிற?
அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்க்கலாமா?
ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கூடவே அந்த ஆ Okay okay.
ம். இருங்க இரு இரு, முதல்ல இது சேர்த்துட்றேன்.
ம், எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துறவா?
சூப்பர், நல்லா பண்ணுறியே என்னோட.
ஓகேவா?
ம், ஆமாம்.
உன்னோடைய நீ 30 வருஷமாக சமைக்கிற, நான் இப்போ தான் கிச்சன் உள்ளே வந்துட்டுருக்கேன்.
ஏய், இருந்தாலும் நீ நல்லா சமைக்கிறடா, சூப்பராக சமைக்கிற.
ஆ ஆ நம்பிட்டேன்.
நிஜமாக தான்டா, அம்மா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
பார்ப்போம் பார்ப்போம் இது எப்படி வருது.
ம்,
ம். இதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கொஞ்சம் ரா வாசனைலாம் போயிடுச்சு.
Super super. ஆ, மசாலா சேர்க்க போகிறேன்.
so அடுத்தது மிளகா பொடி சேர்க்க போகிறேன். ஆமாம், ஒரு நிமிஷம்.
ம், சேர்த்துடல. ம்
பாரு, மிளகா பொடி, பிரியாணி மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ம். ஆ, வேண்டாம் வேண்டாம், அப்படியே நீ சொல்.
இதெல்லாம் சொல்லணுமா? சரி, எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
ஆ, பிரியாணிக்கு தேவையான மசாலாவை சேர்த்துட்ட.
ஆமாம்.
ம், இது நல்லா பச்சை வாசனால போட்டோம்.
ஆ சரிம்மா.
சங்கர் என்ன பண்ண போகிற அடுத்து?
இதோ மசாலா சேர்த்து எண்ணெயெல்லாம் தோ பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சா.
ஆ,
அடுத்தது சிக்கன் சேர்த்துக்க போகிறேன்.
ம், சேர்த்துக்கோங்க.
ஓகே, மசாலா நல்லா வதங்கிடுச்சு.
ம் ம், சேர்த்துக்கோங்க.
சரி, இதோ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் இருக்கா, அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஆமாம். ம், சிக்கன் எவ்வளோ எடுத்திருக்க இன்றைக்கி?
இருக்குமா, ஒரு 1/2 கிலோ இருக்கும்.
ம்
ஃபுல்லாக நல்லா மசாலா மேலே அப்ளை பண்ணுற மாதிரி, அப்ளை ஆகுற மாதிரி கலரி விட்டால் போதும்.
ம் ம், பாரு, எனக்கே சொல்லித்தரான் பாரு. ஆ,
நான் பார்த்த வரைக்கும் நீ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓஹோ, பாருங்க என் பையன் என்ன சொல்கிறான் பாருங்க, எனக்கே சமையல் சொல்லி தரான்.
நான்
ம்
வெறும் வீடியோ எடுத்தேன், நானும் தானே பார்க்குறேன்.
ம், சரி சரி, சூப்பர். ம், இந்த சிக்கன் வந்து மசாலா வந்து நல்லா சிக்கன் கூட கோட்டிங் ஆகிற வரைக்கும் நல்லா பரட்டி பரட்டி விட்டுறியோ?
ம். ஆமாம்மா.
சரி.
பாரு,
என்னடி பிரியாணி எப்படி வந்துட்டுருக்கு? இன்னும் பிரியாணி ரெடி ஆகலையா?
இதோ
செஞ்சுக்கிட்டே இருக்கியா?
மசாலா போட்டோமா, சிக்கன் மசாலா கூட பிளெண்ட் ஆகிடுச்சா, எண்ணெய்லாம் தோ பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். ம்,
அடுத்தது தோ தயிர் சேர்த்துக்கலாம்.
சூப்பர். ம், பாரேன். ம் ம், இனிமே நான் அடுப்பு பக்கமே வர வேண்டாம்.
தயிரும் உப்பும் சேர்த்துக்கலாம் இப்போ. ஆ ஒரு நாளைக்கு தான் செய்வேன் நான், டெய்லியெலாம் நான் செய்ய மாட்டேன்.
ஆ, அடப்பாவி. ஆ, எப்படியெல்லாம் சொல்கிறான் பாருங்க.
டெய்லியும் செய்யறதுக்கு தானே நீ இருக்க.
ஆ, பாருங்க.
உப்பு இப்பயே சேர்த்துக்கலாமா அதுக்கப்புறமா?
ஆ, சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம்.
சரி, ஓகே.
ம், பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு.
இதோ தேவையான அளவுக்கு உப்பு, தயிரும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலரி விட வேண்டியது தான்.
ம் ம் ம்
பாரு, எல்லாம் உன்னை பார்த்து கற்றுக்கிட்டது தான்.
ம்,
இருந்தாலும் பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி வருதுன்னு.
ம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ம். பாரு, பார்க்கவே செமையாக இருக்குது. தயிர் சேர்த்தோன்னே
செம்மையாக இருக்கு. ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
கலர் இல்லை, வாசனையே ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு.
ம். அதான் ஹால் வரலும் வருது. ம்
பார்க்கலாம், ஃபஸ்ட் டைம் பிரியாணி செஞ்சு பாஸ் ஆகிறேனா இல்லையான்னு.
ம். Super super.
பாரும்மா, தயிர் சேர்த்தனா, தயிர் உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் பாரு அடுப்புலேயே வச்சுருந்தேன்.
ஆ. ம். வாவ்!
இதோ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, தெரியுதா?
சூப்பர். ஏ பார்றா, நான் செய்யும்போது கூட இவ்வளோ கலர்ஃபுல்லா வரலடா.
பாரு, இப்போவே பாரு, பிரியாணி வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு.
ம் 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 ம். கும்முன்னு வருது. ஆ.
பார்க்கலாம் பார்க்கலாம். சரி, அடுத்தது வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, பாதி வெந்துடுச்சு கறி.
ஆ, தண்ணி சேர்த்துக்கலாம். ம்.
அதனால் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு.
ஆ. ம்.
சரியா?
பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு.
ஆமாம், பாரு.
சூப்பர். நல்லா எண்ணெயும் நெய்யும் நல்லா மிதங்கி வந்திருக்கு.
ம். இது அப்படியே ஒரு கலர் கலரி விட்டுடலாம்.
ம்.
ஏன்னா மசாலாவோட நல்லா இதுவாக இருக்கும்.
ஓகே.
அதனால் நல்லா கலரி விட்டு வேறு சிக்கன் இப்போயே பாதி வெந்து அந்த வாசனை வந்துடுச்சு எனக்கு, பிரியாணி வாசனை.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்க்கலாம்.
ஆனால் நான் செய்யும் போது கூட இவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்க மாட்டாங்குதுல.
ஆ, இருக்காது இருக்காது.
நிஜமாடா, பொய் சொல்லடா, நிஜமாதான்.
சரி சரி. ஆ, எல்லாருக்கும் தெரியும் நீ பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு.
ம். அப்படிலாம் இல்லைடா. இன்னைக்கு அம்மா கொஞ்சம் உடம்பு முடியல, நீயே செய்கிற அப்படின்னு வந்துட்டேன்.
சரி, ஓகேவா?
ஓகே, மூடி போட்டலாம்.
ம். இது வந்து இது கொதிக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு.
ம் ம்.
தண்ணி கொதிச்சிடுச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு.
சூப்பர். ஆ.
இதோ இப்போ கழுவி வச்ச அரிசி சேர்த்துக்கலாம்.
ம் ம் ம்.
எல்லா அரிசியுமே இதில் சேர்த்துக்கலாம்.
என்ன அரிசி? பாஸ்மதி ரைஸ் தானே?
ஆமாம் ஆமாம்.
ம், ஓகே.
தெரியலையா உனக்கு பார்த்தாலே?
ம்.
எல்லா அரிசியும்
எல்லா ப்ராசஸ்லாம் கரெக்டாக கற்றுக்கிட்டேன். இனிமே நான் அடுப்புக்கிட்டே வர வேண்டாம்ப்பா.
எல்லாம். ஆமாம் ஆமாம்.
நிஜமாதான்டா, அம்மாவுக்கு தான் கால் வலி வந்துடுது அடிக்கடி.
அரிசி அரிசி சேர்த்துட்டு சும்மா கலர் மட்டும் கலரி விட்டுடலாம், அவ்வளோதான்.
ம். லைட்டாக ஒரு கலர்.
ஏன்னா ரொம்ப கலர்னால் சாதம் உடஞ்சிரும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க எல்லா வீடியோலேயும்.
ம். ஐயோய்யோ ஐயோய்யோ.
ஆ, அதனால் சும்மா ஒரு கலர் மட்டும் கலரி விட்டுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை.
அப்புறம்? ம் ம்.
ஓகேவா?
ஓகே.
இதை கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் நல்லா சாலிடாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ம்
வரைக்கும் கொஞ்சம் மூடி போட்டு வேகட்டும் முதல்ல சாதம்
ம். சூப்பர். தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவு கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
வற்றட்டும். பாரு, அரிசி போட்டேன்னா, அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷம் தண்ணி நல்லா கொதிச்சு, இது பாரு, தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு.
ம். ஆமாம். ம் ம்.
சிக்கனும் பாரு ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு.
ஆமாம்.
அவ்வளோதான். இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டுடலாம். இந்த இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
ம். பாரேன், நான் சொல்லி தராமலே சொல்கிறேன் பாரேன். ம் ம்.
நான் தான் டெய்லியும் பார்க்குறேங்க.
நீ குட் பை டி, நீ குட் பை டி.
சரி, மூடி போட்டுடலாமா?
ம், நல்லா அரிசியெல்லாம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக மேலே மிதங்கி வந்துருச்சு அரிசியெல்லாம். இப்போ தம் போட போகிறீங்க.
அவ்வளோதான். இப்போ அந்த தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சா அது பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதான்.
ம் ம் ஓகே. இனிமேல் வந்து நீயே பிரியாணி செஞ்சுக்கலாம். மட்டன், சிக்கன், எந்த பிரியாணியாக இருந்தாலும் நீயே செஞ்சுக்க போகிற. ம்
தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன்.
ம் ம்
இவ்வளோ வருஷத்தில் நான் செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு பாஸாக ஃபெயிலான்னு பார்க்கலாம்.
ம் <laughs> ம் ம் பாசு.
ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா வந்திருக்குமா இல்லையான்னு.
ம்
நல்லா வந்திருக்கான்னு பார்ப்போம்.
ம் ம்
ஓகேவா? ஓப்பன் பண்ணிட்டா?
ஓ ம் ஏய் சூப்பர்.
பார் எப்படி இருக்கு
ம், பார்க்கறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. நான் வேற க்ளோஸாக காட்டுறேன்.
பார். ஓ பாரு, ஒரு நிமிஷம். நல்லா வெந்திருக்கா? இங்கே பாரு.
ஏய் என்ன?
எப்படி இருக்கு பாரு.
ஆ ஆ கலக்குறீங்க.
சூப்பரா?
ம், பாரேன் பழப்ப.
பரவாயில்ல, ஏதோ உன் அளவுக்கு இல்லைனாலும்
டே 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 டே, ரொம்ப பண்ணாதடா. நல்லா வந்திருக்குடா, சூப்பராக வந்திருக்குடா.
பாரு.
ம் ம், செம செம்மையாக வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்கு.
சிக்கன் கூட நல்லா வெந்துடுச்சு. இங்கே பாரு, சிக்கன் கூட நல்லா வெந்திருக்கு.
ம் ம் ம்
முதல்ல போய் நான் சாப்பிட போகிறேன். ஏன் சொல்லு?
நீ பண்ண பிரியாணியை நீ டேஸ்ட்டு பண்ணி எனக்கு சொல்ல போகிற, நல்லா வந்திருக்கா நான்.
எப்படி அப்போ தானே உனக்கு போட்டி போட முடியும்.
ஆஹா.
பாரு, இன்னொரு குக்கிங் சேனல் ஆரம்பித்து நான் பெரிய ஆளாக போகிறேன்.
ம், நல்ல பையன்டா, நீ தான்டா நல்ல பையன். இந்த மாதிரி தான்டா இருக்கான், சூப்பராக இருக்கு.
சூப்பரா பார், நல்லா இருக்கா?
ம் ம் ம்
பார்க்கலாம். வீடியோ இப்படி பண்ணுங்க. என்ன காட்டு, மூஞ்ச காட்டு, தள்ளி போவேன். வீடியோ இப்படி பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல ஓரளவுக்கு தெரியும். நீ கைட் பண்ணியா அதை வச்சு ஏதோ பண்ணியிருக்கேன்.
ஓகே,
பார்க்க நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும்.
எல்லாம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோ நீ சாப்பிட்டு சொல்லு எப்படி வந்திருக்குன்னு.
ம்.
இது நல்லா இருந்ததுன்னா மறுபடியும் நான் இன்னொரு வீடியோ போடுறேன், வேறு என்ன சமைச்சு காட்டு.
ஏய் ஆ சூப்பர்.
சரியா?
பாருங்கள், என் பையன் வந்து வாக்கர் வச்சுக்கிட்டு வந்து சமைச்சிருக்கான் பாருங்கள்.
பார்க்கலாம் அப்புறம்.
என் பையனை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். என் பையன் வந்து வாக்கர் வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிரியாணியை செஞ்சுருக்கான் பாருங்கள்.
சரி.
எப்பயுமே நான் தான் சமைப்பேன்.
ம்,
நான் வந்து என் பையன் சமைக்கிறத இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்க்கலாம்.
கை சுட போதுரி, சுடும் சுடும்.
சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
ம், சுட போகுது, நாக்கு சுட்டுற போகுது பாருங்கள். உங்களுக்காகவே என் பையன் வந்து பிரியாணியை டேஸ்ட்டு பண்ணி காட்டுறது.
பார்க்குறேன் எப்படி.
எப்படி இருக்கு?
காரம்லாம் ஓகே தான், நல்லா தான். பரவாயில்ல, நீ பண்ணுற மாதிரி தான்.
ஓகே. Thank you. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி.
நல்லா தான் இருக்கு.
ஆ.
வீடியோ பிடிச்சிருக்கேன் அது எதுன்னு வீடியோ பிடிச்சிருந்துட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி எல்லா வீடியோவும் நான் தான் எடிட் பண்ணி கொடுப்பேன் எங்கள் அம்மாவுக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணணும்னு கேட்டாங்க, அதனால் பண்ணியிருக்கேன். சாப்பிட்ட அளவுக்கு டேஸ்ட்டு ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ பார்க்கலாம், எல்லாருக்கும் கொடுத்துட்டு லோக்கி இருக்கான், அவனும் சாப்பிட்டான்னா நெக்ஸ்ட் வீடியோ நானே பண்ணுறேன் உங்களுக்கு. Okay, bye.
Okay okay okay, bye.
ம்.
பாருங்கள், நானும் பேசிக்கிறேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. நான் பண்ணுறதோட நிஜமாகவே நல்லா பண்ணியிருக்காங்க பிரியாணி என் பையன். சூப்பர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே பாரு.
Thank you.